ஏக்கா லக்ஷ்மி அக்கா, என்னக்கா பண்ணுற? வெளியே வாக்கா சீக்கிரம்.
சொல்லு சின்ன பொண்ணு, என்ன வீட்டு பக்கம் வந்திருக்க? என்ன விஷயம் சொல்லு.
என்னக்கா வீட்டில் மீன் குழம்பா? வாசம் நல்லா மூக்க தொலைக்குது.
கரெக்டாக சொல்கிற சின்ன பொண்ணு, மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன் வீட்டில், வா சாப்பிடுவேன்.
அக்கா எனக்கு உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் டைம் இல்லை, நீ பாக்ஸில் போட்டு கொடுத்துரு, நான் வெளியே எடுத்துட்டு போகிறேன். ஏன் நாலு மணி நீ எப்போ வந்த?
இப்பதான் வந்து சின்ன பொண்ணு. சொல்லு, என்ன பண்றீங்க? ஏ சின்ன பொண்ணு, டைம் ஆயிடுச்சு, வா போலாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வந்து?
இதோ வர ஒத்த ரோசாவா போகலாம்.
என்ன சின்ன பொண்ணு, ஒரே விசேஷமாக ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம விஜய் மாநாடு நடக்குது இல்லை, அங்கே தான் போகலான்னு இருக்கும்க்கா.
சின்ன பொண்ணு, ஒழுங்கா வாயை மூடிட்டு வீட்டில் உட்காந்துரு. மாநாட்டில் போனால் என்னென்ன பிரச்சனை நடக்கும்னு தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா?
நீ வாய மூடு நாலு முடி, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், நீ அட்வைஸ் பண்ணாத எனக்கு. ஏன் ஒத்த ரோசா, எனக்கு போய் விஜய் சாரை பார்க்குறோம், நல்லா செல்ஃபி செல்ஃபி எடுக்கிறோம்.
சரி சின்ன பொண்ணு, எடுத்துட்டா போச்சு.
ஒத்த ரோசா, எவ்வளவோ சொல்லி நம்ம கேட்காது வந்துட்டோம்ல, நமக்கு இது தேவை.
என்ன சின்ன பொண்ணு ஒத்த ரோசா ரெண்டு பேரும் இப்படி அழுந்துட்டுருக்கீங்க? மாநாட்டுக்கு போகிறேன்னு எவ்வளவோ சொல்லி கேட்காம இப்படி போயிட்டு அடிபட்டு வந்திருக்கீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா?
சின்ன பொண்ணு, எவ்வளவோ சொல்லி கேட்கவே இல்லையே, எங்களுக்கு உங்களை பார்த்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்கு தெரியும்.
ஆமாக்கா, நீங்கள் ரெண்டு பேர் சொல்லி நாங்கள் கேட்காம போனோம்ல, எங்களுக்கு தேவை தான் இது.
ரொம்ப வலிக்குது அக்கா.
சரி அழாதீங்க மக்களே, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு நான் பிரியாணி வச்சு தரேன் உங்களுக்கு.